வணக்கங்க சார், நான் திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து வந்திருக்கோம். என்னோடய பேர் பிரியா. இந்த கடந்த ஒரு பத்து வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். எல்லா வே எல்லா எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் லாக் ஆகிடுச்சி. ஸோ நான் வீடு கட்டணும்னு ஒரு ப்ராசஸில் இருந்தேன், அது நடக்காமல் போயிடுச்சு. அதனால் இந்த வருஷம் நான் தாலி கட்டல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக கட்டிட்டு சிறப்பிச்சு அந்த கூத்தாண்டோட அருள் எல்லாத்துக்கும் நல்ல வளம் கிடைக்கணும் என்று. சரி, வந்தது வந்து நம்ம ஏன் தாலி கட்டாமல் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எதுக்காக வந்திருக்கேன்னா, நமக்கு நம்மளை நம்பி நிறைய பேர் எங்கள்கிட்ட காணிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட குடும்பமும் குழந்தை குட்டிங்க எல்லாம் நல்லா இருக்கணும். இது வந்து விட்டுட்டு போனால் அது அதே தடங்கலாயிருன்ட்டு நாங்கள் வராமல் இருக்கணும், வ வராமல் இருக்கோன்ட்டு. சரி, இந்த இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சிறப்பித்து தரலான்ட்டு எல்லாம் எங்கள் மக்களோட சேர்ந்து வந்திருக்கேங்க சார்.
பத்து வருஷம் வந்துருக்கீங்களே, பத்து வருஷமா தாலி கட்டியிருக்கீங்களா?
ஆ ஏ ஒம்பது வருஷம் ஒம்பது வருஷம் தாலி கட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு மஞ்சள், ரெண்டாவது வெள்ளி, அதுக்கப்புறம் தங்கத்திலே கட்டிட்டு வந்திருக்கோம். வணக்கங்க சார், நான் திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து வந்திருக்கோம். என்னோடய பேர் பிரியா. இந்த கடந்த ஒரு பத்து வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். எல்லா வே எல்லா எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் லாக் ஆகிடுச்சி. ஸோ நான் வீடு கட்டணும்னு ஒரு ப்ராசஸில் இருந்தேன், அது நடக்காமல் போயிடுச்சு. அதனால் இந்த வருஷம் நான் தாலி கட்டல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக கட்டிட்டு சிறப்பிச்சு அந்த கூத்தாண்டோட அருள் எல்லாத்துக்கும் நல்ல வளம் கிடைக்கணும் என்று. சரி, வந்தது வந்து நம்ம ஏன் தாலி கட்டாமல் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எதுக்காக வந்திருக்கேன்னா, நமக்கு நம்மளை நம்பி நிறைய பேர் எங்கள்கிட்ட காணிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட குடும்பமும் குழந்தை குட்டிங்க எல்லாம் நல்லா இருக்கணும். இது வந்து விட்டுட்டு போனால் அது அதே தடங்கலாயிருன்ட்டு நாங்கள் வராமல் இருக்கணும், வ வராமல் இருக்கோன்ட்டு. சரி, இந்த இந்த வருஷம் வந்து கொஞ்சம் சிறப்பித்து தரலான்ட்டு எல்லாம் எங்கள் மக்களோட சேர்ந்து வந்திருக்கேங்க சார்.
பத்து வருஷம் வந்துருக்கீங்களே, பத்து வருஷமா தாலி கட்டியிருக்கீங்களா?
ஆ ஏ ஒம்பது வருஷம் ஒம்பது வருஷம் தாலி கட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு மஞ்சள், ரெண்டாவது வெள்ளி, அதுக்கப்புறம் தங்கத்திலே கட்டிட்டு வந்திருக்கோம்.